ஹாய் ஹலோ வணக்கங்க. ஊருக்கு வந்தாச்சுங்க. ஊருக்கு வந்த கையோட பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அழகான வீடியோ தான் எங்கள் அம்மா கடைக்கு போகக்கூடிய வீடியோ பார்த்துடுங்க. ஒரு வாரம் வரல பற்றிலாம் இன்னைக்கு வந்து அழகாக எனக்கு பிடிச்ச சாரீ எங்கள் அம்மா கட்டியிருக்காங்க பார்த்துடுங்க. நூற்றம்பது ரூபாய் இருந்துச்சுல.
ஆ அறநூறுரூவா நூற்றம்பதுக்கு தரேன்.
அப்பட்டமான அடிச்சு சொல்கிற ஒன்றா நம்பர் பொய்
ஏ நீ இதெல்லாம் அறநூறுவான்னு சொன்னா எடுத்துட்டு வந்து.
இல்லை, கொஞ்சம் கம்மி தான் பார்த்துடுங்க. அறநூறுவாலாம் இல்லை பார்த்துடுங்க. ஆனால் அழகான சாரீ பார்த்துடுங்க சரியா?
ஆ சரி இருக்கட்டும். ஆ சரி இருக்கட்டும். ஆ
அதை எடுத்துட்டு அழகாக இங்கே பாருங்க, நாங்கள் எங்கள் துணி கடைக்கு எவ்வளோ ஸ்டாண்டர்டாக பைய அடிச்சிருக்கோம். கருவாட்டு வாங்க கொண்டு போகிறா பார்த்துடுங்க.
அனுபவிக்க தானே மக்களே.
ஏது இந்த பையா
ஆ எல்லாம் அனுபவி வச்சு அனுபவிக்கணும் இருக்கிறது வரைக்கும்.
பத்தியெல்லாம் ஒரு வாரம் பேசாத இருந்த வாய் என்ன புழு புழு புழுன்னு வருது.
சரியா?
அப்புறம் இங்கே பாருங்க, திரும்பு திரும்பு அம்மா பேச ஆரம்பிச்சிட்டான்னா.
கருவாடை
ம் பார்த்தீங்களா, அவங்க ஃப்ரெண்டு கொடுத்த பூ இல்லை கோயிலில் உள்ளது. அப்புறம் எங்கள் வீட்டில் உள்ள பூ எவ்வளோ ரூபா கொண்டு போகிறா காட்டு.
நூற்றம்பது ரூபா.
வெயிட் பண்ணுங்க, இப்போ நூற்றம்பது ரூபா இருக்கா பார்ப்போம். நூறுரூவா இருக்கா? நூற்றி இருபது ரூபா இருக்கா? பத்து ரூபா கூட்டினா எத்தனை ரூபா? நூற்றி முப்பது ரூபா.
நூற்றி முப்பது பாடை உன்கிட்ட கரெக்டாக சொல்ல முடியாது.
பார்த்தீங்களா என்ன பொய். போ அப்புறம் தள்ளி போய் வாங்கிட்டு வா.
சரியாம்மா, thank you.
போ போ அதை போ அதை போ. ஓகே, பிடிச்சதா லைக் பண்ணுங்க. Thank you. என்ன பொய்.